ஹல்லேலூயா. உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். உம்மால் கூடும், எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, மனதுருகி கரம் நீட்டி அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே, ஐயா அதிசயம் செய்பவரே. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம். நல்ல தகப்பனே, இந்த நல்ல நேரத்துக்காக ஜெபிக்கிறோம். இயேசப்பா, இந்த கிராமத்திலே, இந்த சென்னசமுத்திர கிராமத்திலே வசிக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஒருவேளை பிரச்சனையோடு சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல் இருப்பார்களானால் இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் இந்த கிராமத்திலே ஒரு மிகுந்த சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஒவ்வொரு வீடுகளிலே நீர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். அவர்கள் நினைக்கிற, ஆசைப்படுகிற, விரும்புகிற எல்லாவற்றையும் கைக்கூடி வர உதவி செய்வீராக. ஆண்டவரே, இந்த சென்னசமுத்திர கிராமத்திலே ஆண்டவரே திருமணமாகாது இருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற நேரத்தில் திருமண காரியங்களை கர்த்தர் வாய்க்க செய்வீராக. ஆண்டவரே, இந்த சென்னசமுத்திர கிராமத்திலே திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாது இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு தேவனாகிய கர்த்தர் நீங்க ஒரு பிள்ளை செல்வத்தை நீர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த சென்னசமுத்திர கிராமத்திலே ஆண்டவரே வியாதியோடு பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அவர்களுக்கு பரிபூர்ண சுகத்தையும் நோய் இல்லாத சுக வாழ்வையும் தீர்க்காயுசையும் கர்த்தர் நீங்க கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறோம். வேலை இல்லாது இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் நல்ல வேலை வாய்ப்புகளை கர்த்தர் உருவாக்கி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சென்னசமுத்திர கிராமத்துல ஏழ்மையோடு, வறுமையோடு, கடன் தொல்லையோடு, பிரச்சனையோடு, போராட்டத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைக்காக செபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நபருடைய குடும்பத்தில் காணப்படுகிற எல்லா பிரச்சனைகள், போராட்டங்கள், வேதனைகள், கண்ணீர்கள், அவமானங்கள், நிந்தனைகள், துயரங்கள் எல்லாவற்றையும் நீர் எடுத்து போடும்படியாய் செபிக்கிறோம். இந்த கிராமத்திலே உம்முடைய நேசக்கரம் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடும்படியாய் செபிக்கிறோம் கர்த்தாவே. எந்த மனிதனையும் நீ புறம்பே தள்ளாதவர். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னீங்களப்பா. ஆண்டவரே, இந்த கிராமத்திற்கு சேமத்தை ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிடுங்க. வயல் நிலங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. இந்த கிராம ஜனங்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவர்கள் கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளிலும் தேவனாகிய கர்த்தர் நீங்க இருந்து வழி நடத்தும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த கிராமத்திலே கர்த்தாவே ஒரு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கட்டளையிட நன்றி செலுத்துகிறோம். நாளைய தினத்தில் நடைபெறுகிற பரிசுத்த ஓய்வு ஆராதனைக்காய் நான் செபிக்கிறோம் ஆண்டவரே. யாரெல்லாம் ஆண்டவரே வியாதியின் பிடியில இருக்கிறாங்களோ, நினைத்த காரியங்கள் கைக்கூடி வராமல் இருக்கிறாங்களோ, செய்வினை கட்டிலே பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்களோ ஆண்டவரே ஸ்தோத்திரம் கர்த்தாவே, மாந்திரிகத்துக்கு அடிமையா இருக்கிறாங்களோ, கர்த்தர் அவருடைய மன கண்களை திறந்து இந்த ராத்திரி வேளையிலே அவருடைய குடும்பத்துல காணப்படுகிற எல்லா தரித்திர நிலைமைகளை கர்த்தர் மாற்றுவீராக. யாக்கோப்புக்கு விரோதமான மந்திரமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை வாசிக்கிறோம் கர்த்தாவே. யாரெல்லாம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் மாந்திரிகத்தில செய்வினையில பிடிபட்டு இருக்கிறாங்களோ கர்த்தர் அவர்களை விடுதலையாக்குவீராகப்பா. இந்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென்.
நாம் யாவரும் முழு சொல்வோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்யமும் என்றும் என்றும் சதா காலமும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வருகை பற்றி என்று நிலைத்திருப்பதாக.
ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
நாளைய தினத்திலே நம்முடைய சென்னசமுத்திர கிராமத்தில் இருக்கிற கிருபையின் ஊழியங்கள் திருச்சபையிலே உங்களுக்காக விசேஷ பிரார்த்தனை நடைபெறும். ஆகவே தேர்வு எழுதுகிற மாணவர்களுக்காக, பலவீனத்தோடு இருக்கிறவர்களுக்காக.